வணக்கம் நண்பர்களே. அருகாமையில் உள்ள ஒரு ஊரில் பள்ளியில் வந்து மூலிகை திருவிழா வச்சுருந்தாங்க. அங்கே போயிருந்தோம். பள்ளியில் பன்முகத்தன்மை திருவிழா அப்படின்ற பேரில் நடத்தியிருந்தாங்க. அதில் நம்ம நமது நண்பர் சேஜி பவானந்தமும் தனது மூலிகைகளை காட்சிப்படுத்தியிருந்தார். அவர் அழைப்பு விடுத்ததன் பேரில் அங்கே போயிருந்தோம். ஐந்தில் வளையாது ஐம்பதில் வளையாதும்பாங்க. அதனால் சிறு வயதிலேயே மூலிகைகள் பற்றிய அறிவையும் தாவரங்கள் பற்றிய இயற்கையை பற்றிய புரிதலையும் கற்பிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த பள்ளியில் வந்து மூலிகை கண்காட்சி ஆரம்பிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, கைவினைப் பொருட்கள், காய்கறிகள், கிழங்குகள் போன்றவற்றையும் காட்சிப்படுத்தியிருந்தாங்க. இதில் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டால்லாம் நம்ம நண்பர் சேஜி பவானந்தம் போட்டிருந்தது. அது இல்லாமல் பள்ளியிலேயே அவங்க வந்து நிரந்தரமாகவே குறிப்பிட்ட அளவில் மூலிகைகள் வளர்த்துட்டு வர்றாங்க. அதை பற்றி மாணவர்களுக்கும் சிறப்பாக சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் வடகாடு கிராமத்தில் உள்ள தாய் தமிழ் பள்ளியில் தான் அந்த விழா நடந்தது. மூன்று நாட்களாக நடந்துக்கிட்டு இருக்கு. இன்றோடு நிறைவு பெறுகிறது. இதில் மாணவர்களுக்கு வந்து சிறப்பாக வந்து மூலிகைகளை பற்றி சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம போய் கேட்டோம்னா ஒரு ஒரு மூலிகைகள் பற்றியும் அந்த பசங்க சிறப்பாக சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு வந்தோம். வந்தது வந்துட்டோம். சரி, நண்பர் பவானந்தத்தை பற்றியும் ஒரு காணொளி போட்டுடலாம் அப்படின்ட்டு அவரை கூப்பிட்டு நிறுத்தி அவரை பற்றி ஒரு அறிமுகம் கொடுங்க அப்படின்னு கேட்டோம். அவரும் சரி அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு அவரை பற்றி அறிமுகம் கொடுத்துருக்காரு. இவர் மூலிகை வைத்தியர் மட்டும் கிடையாது, மூலிகை வாத்தியாரும் கூட. பள்ளி பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கெல்லாம் மூலிகைகளை பற்றி சிறப்பாக பாடம் எடுத்துகிட்ருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னு அவர்கிட்டயே கேட்போம்.
என்னுடைய பேர் பவானந்தம். புதுக்கோட்டை மாவட்டம் கீரமங்கலம் ஊரை சேர்ந்தவன். கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக அந்த மூலிகை விவசாயத்தில் ஈடுபட்டிருக்கேன். மூலிகை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறையா மூலிகைகளை வளர்த்து மக்களுக்கு போய் சேர்றதுக்காக வேண்டி நிறையா ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி நிறையா மூலிகைகளை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த மூலிகையோட வளர்ப்பில் வந்து எப்படி எப்படியெல்லாம் எந்த ஏரியாவில் வந்து இந்த எடுத்துகிட்டு வந்து அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மூலிகைகளை வளர்க்குறதுக்கு அந்த சீதோஷ நிலையை உருவாக்கி அது மாதிரி உருவாக்கி கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு மூலிகைக்கு மேலே நான் என்னுடைய தோட்டத்தில் உருவாக்கி வச்சுருக்கேன். பள்ளியில் படிக்கிற சித்தா படிக்கிற ஸ்டூடெண்ட்டு, காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட்டு, ப ஹைஸ்கூலில் படிக்கிற மாணவர்கள்லாம் வந்து நிறையா தெரிஞ்சுக்கிறாங்க, கற்றுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் வந்து மாதிரி தோட்டத்தை போட்டு கொடுத்துட்ருக்கேன். மாடி தோட்டமும் எல்லோரும் போட்டு கொடுத்துட்ருக்கேன். என்னை தேடி வர்றவங்க எல்லாருக்குமே வந்து நான் வந்து இந்த மூலிகைகளை வந்து ம ஆனாவிலேருந்து அக்கனா வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லி மறைக்காமல் சொல்லி கொடுத்துட்றேன். வைத்திய முறைகளையும் வந்து சொல்லிடுறேன். ரெண்டாவது வைத்தியமும் நிறையா இது பண்ணிகிட்ருக்கேன். கிட்ட கண்ணுக்கு வந்து மருந்து மாதம் ஒரு நாளைக்கு வந்து இலவசமாக மருந்து ஊற்றிக்கிட்டு இருக்கேன். விஷக்கடின்னு சொல்லி யார் வந்தாலும் இலவசமாக ம பணம் இல்லாமல் அவங்களுக்கு வைத்தியம் பண்ணிகிட்டு இருக்கேன். அட் டயத்தில் நிறையா வைத்திய முறைகளை ஃபோன் மூலமாகவும் நிறைய பேருக்கு இரவு நேரங்களில் நிறைய அவசர வைத்தியங்களை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மருந்துகள் தயார் பண்ணி நிறைய எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில் யார் என்னை கேட்டாலும் அவங்க மருந்து செய்கிற முறையை அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்றேன், எப்படி எப்படி செய்யணும் அப்படிங்கிறத. அது வந்து அந்த சமுதாயத்துக்கு போய் சேரணுங்கிறது தான் நம்முடைய குறிக்கோள். மாணவர்கள்கிட்ட நான் அதை சொல்கிறது என்ன காரணம்னா, அடுத்த சமுதாயத்துக்கு போய் சேர்றதுக்கு மாணவர்கள் தான் சரியாக வருவாங்க. அவங்கள்ட்ட இந்த இதை கொண்டு போய் கொடுத்துட்டோம்னா அவங்க எடுத்து செல்வாங்க. அதுக்காக வேண்டி மாணவர்களை முன்னிலைப்படுத்தி நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால தான் அந்த பள்ளி கல்லூரிகளுக்கு ஏற்படக்கூடிய மூலிகை இது ஆராய்ச்சி, மூலிகை இது தொடக்கம், அந்த மாதிரி இதெல்லாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கண்காட்சி நிறையா கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இங்கே இந்த கண்காட்சியில் வந்து இரநூறு இரநூத்தி இருபது மூலிகைக்கு மேலே காட்சிப்படுத்தியிருக்கேன். வர்றவங்க எல்லாருக்கும் வந்து அந்த மூலிகையினுடைய தன்மைகள், அதனுடைய வளர்ப்பு முறைகள் அதை வந்து நிறையா சொல்லிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. மாணவர்கள் நிறையா பயனடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் வெளியே வெளியில் உள்ள யார் வந்து எப்போ கேட்டாலும் நான் வந்து சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மூலிகை வந்து அழிஞ்சு போன காரணத்தினால நிறைய மூலிகைகள் கிடைக்கல. நான் வெளியில் போய் மலைப்பகுதியிலலாம் எனக்கு கிடைக்க மூலிகையெல்லாம் கிடச்சி எடுத்து வந்து நம்ம பண்ணையில் வச்சு எல்லாரையும் காமிச்சிட்டு இருக்கேன். யாரும் பார்க்காத இது வரைக்கும் கேட்காத மூலிகையெல்லாம் நம்ம பண்ணையில் இருக்குது, பார்த்துக்கலாம், கேட்டுக்கலாம், எல்லாம் வேறு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரே பேருடைய மூலிகைகள் நிறையா இருக்கும். அதை வந்து இனம் காணணுன்னாக்கா சில பேர் இனம் காணாமல் மாற்றி சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி சொல்லும்போது தவறுகள் ஏற்படுறது. அதுக்காக நான் வரிசையாக எல்லாத்தையும் ஒரே மாதிரியான மூலிகைகளை வரிசையாக நட்டு வச்சு அதை வந்து இது இந்த இதுக்காகும்னு சொல்லி அவங்களுக்கு பிரித்து சொல்லிடுறேன். அது வந்து அவசியம் செய்ய வேண்டிய ஒரு மூலிகை. அது மட்டும் இல்லாமல் சித்த மருத்துவம் அழிஞ்சதுக்கு காரணமே மருத்துவத்தை சொல்லித்தரல யாரும் அந்த காலத்தில், அந்த மூ மூலிகையை அடையாளம் காட்டலை. இப்போ அது வந்து அழிஞ்சு இடையில போய் இப்போ தான் நம்ம வந்து முயற்சி பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நம்மெல்லாம் சேர்ந்து. அதனால அவங்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக வேண்டி மூலிகையில அ இனங்காண்றதுல நான் ரொம்ப எல்லாருக்கும் பண்ணிகிட்டு இருக்கேன். காரணம் என்னென்னா, அந்த அடுத்த சமுதாயம் வந்து இந்த மூலிகை இனங்காணணும், அவங்க வந்து நலம் பெறணுங்கிறதுக்காக வேண்டி அதை வந்து மறைக்காமல் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உண்மையான மூலிகைகள் என்ன அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது மாதிரி இன்னும் நிறையா என்னுடைய இதில் செய்யறதுக்கு தயாராக இருக்கேன். யார் கேட்டாலும் நான் வந்து சொல்ல தயாராக இருக்கேன். யாருக்கு வேணாலும் சொல்லித்தரதுக்கு தயாராக இருக்கேன்.
செரிமான பிரச்சனைகளுக்கு நல்ல மருந்தாக செயல்படுகிறது. ஹாங்காங், கொரியா, ஆசியா நாடுகளின் சிறுநீரக வீக்கம், சிறுநீர் பாதை நோய் தொற்று சரி செய்யும். காது வலி, காதிலிருந்து சீழ்வடிதல் போன்ற பிரச்சனைகளுக்கு முடக்கத்தான் வேர் உதவி செய்கிறது. முழநோய் பாதிப்புக்கு முடக்கத்தான் வேர் உதவி செய்கிறது. முடக்கத்தான் விதையிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெய் மூட்டு வலிக்கு நல்ல நிவாரணம் தருகிறது. இதுதான்.